சத்குரு வணக்கம். இன்று இந்த பகுதியில் சாமியை கணக்கன்பட்டி சத்குருவை நாம் எப்படி சுலபமாக நெருங்குவதற்கு எனக்கு தெரிஞ்ச நான் பெற்ற ஒரு அனுபவத்தில் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அது சாமி கூட ம் அப்படி சொல்லு அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. அது என்னன்னா, ஒரு முறை நான் வந்து சாமி நிலம், அவர் வாலிபத்தில் நிலம் வாங்கியிருந்து அந்த தோட்டத்தில் இருந்தார். அப்போ நான் அங்கே இருந்தேன், எல்லாரும் இருந்தாங்க. காலையில் சாமி கேட்டாங்க, நடந்துக்கிட்டே இருந்தார், வலது பக்கமும் இடது பக்கம் நடந்துக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு ஒரு கேள்வி எனக்கு என்னன்னு இல்லை, பொதுவாக அங்கே எல்லாரையும் கேட்டாங்க, என்னை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சாமி கேட்டாங்க. அப்போ அங்கே ஒரு சிலர் வந்தவங்க சொன்னாங்க, காலையில் ஆள் குறவு தான், ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருந்திருப்போம். வந்தவங்க சொன்னாங்க, சாமின்னு கூப்பிடணும் அப்படின்னாங்க. அப்புறம் சாமி நடந்துக்கிட்டே இருந்தார். நடந்துக்கிட்டு என்னையும் பார்க்குறாரு. அவர் என்னை பார்த்து தலையாட்டினார். அப்போ நான் சொன்னேன், அவர் என்னை பார்த்து தலையாட்டி நடந்து போகிறாரு. நான் சொன்னேன் அவர்கிட்ட, அப்பான்னு கூப்பிடணுன்னு. ஆ அப்படி சொல்லு அப்படின்னாரு. அதிலிருந்து நான் சாமியை வந்து சாமி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசினா என்னை ரொம்ப திட்டிடுவார். நான் அவர் தனிப்பட்ட முறையிலும் சரி அப்பான்னு தான் சொல்லுவேன். அவரை நான் வந்து எனக்குள்ள ஒரு ஸ்லோகத்தை வச்சு தான் நான் அவரை எங்கள் வீட்டில் கூட பிரார்த்தனை பண்ணக்குள்ளே செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அதாவது என்னென்னா, ஓம் கணக்கன்பட்டி அப்பா சத்குருவே சரணம் அப்படி சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா ஓம் கணக்கன்பட்டி அப்பா சச்சிதானந்த சத்குருவே சரணம். அந்த அப்பான்ற வார்த்தையை நான் வந்து என்னோடய ஸ்லோகத்தில் நான் போட்டு அவரை வணங்கிக்கிட்டு இருப்பேன். அப்போ இந்த மாதிரி ஒரு வணங்கிட்டு இருக்கக்குள்ளே அவர் அவர் தான் அனுமதி கொடுத்துட்டார்ல, அப்படி சொல்லுன்ட்டு. ஸோ நான் இப்படியே தான் அவரை வணங்கிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட, இப்போ இடையில ஒரு தோட்டத்தில் அங்கே கணக்கன்பட்டி இருக்கக்குள்ளே முள் குத்துனுச்சுன்னு சொன்னாங்களே, அப்போ கூட என்னை அறியாமலே சத்குரு அப்பா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை வந்து நான் ஏன் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, நான் காமெண்ட்ஸில் பார்த்துருக்கேன், ஒரு சிலர் வந்து சாமியை பார்த்ததில்லை, புதுசாக போகிறோம். ஒரு சிலர் வந்து சாமி பார்க்க ஆவலாக இருக்குது, ஆனால் போகிறதுக்கான அந்த அந்த வாய்ப்பு இன்னும் கிடைக்கல அப்படின்ட்டு. ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க, பக்கத்துலேருந்து எங்களுக்கு அந்த அவர் இருக்கக்குள்ளே பார்க்குற கொடுப்பனை இல்லாமல் போயிடுச்சின்ட்டு. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருக்கும் அப்படி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேறு ஏதும் நீங்கள் சாமி அழைத்து வணங்குறதா இருந்தால் அதை நீங்கள் தொடர்ந்து வணங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி நான் சொன்ன மாதிரி அதை கடைப்பிடிச்சி பாருங்கள். கண்டிப்பாக சத்குரு உங்களிடத்தில் இருப்பார், அருள் புரிவார், உங்கள் மனக்குறைவெல்லாம் நிறைவேற்றி வைப்பார். நான் வேப்ப மரம் சுத்தினேன்னு சொன்னேன் தெரியுங்களா, மூன்றரை மணி நேரத்துக்கிட்ட. அந்த நேரத்தில் சாமி ஒரு ஒருத்தராக அந்த வேப்ப மரத்தை சுத்தக்குள்ளே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார். நான் தானே கடைசி மூன்றரை மணி நேரம். அப்போ இடையில ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருந்தார். அவர் சாமி ஒரு வார்த்தை சொன்னார், டே சுத்துடா இல்லைன்னா போடா அப்படின்னாரு. அவருக்கு பின்னால் நான் இருந்தேன். சாமி குரலை கேட்டு எனக்கு உடம்பே ஆட்டம் கொடுத்துருச்சு. அப்போ சாமி என்கிட்ட என்ன தெரியுங்களா சொன்னார், நீ சுத்துப்பா அப்படின்னு பதிலுக்கு எனக்கு அந்த வார்த்தையை கொடுத்தாரு. அந்த வார்த்தை தான் எனக்கு மூன்றரை மணி நேரம் சுத்துறதுக்கான ஒரு ஒரு மாபெரும் பலமாக இருந்துச்சு. இதை தான் இன்றைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். புதிதாக போகிற பக்தர்கள் சாமியை பார்க்க முடியல, அவர் இருக்கக்குள்ளே பார்க்க முடியலன்னா மனக்கவலையில் இருக்க வேணாம். உங்கள் ஃபோட்டோ உங்களை பார்த்துட்டு முடிந்தால் இப்படி சொல்லுங்கள், அல்லது உங்களுக்கு வேறு எதுவும் தோணுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஸ்லோகத்தை சொல்லி சாமியை வணங்குங்க. நிச்சயமாக சாமி உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இது என்ன ஏன் அவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, சாமி கிட்ட போகிறவங்க எல்லாருமே நான் கண்டதில்லை, என்கிட்ட பேசின வரைக்கும் அவங்கள எல்லாரையும் சாமி தூக்கி விட்டுருக்காங்க வாழ்க்கையில். அதில் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ஒன்றாவது, கணக்கன்பட்டி கணக்கன்பட்டியில் இருக்கக்குள்ள நான் பழனிக்கு போயிட்டு வந்தேன். அப்போ அங்கே பழனியில் ஒரு ஆட்டோ டிரைவர் என்கிட்ட சொன்னாங்க. அவர் ஆட்டோ எடுத்துகிட்டு என்ன கேள்வி கேட்டாங்க, எங்கே சார் போயிட்டு வரீங்கன்ட்டு. நான் சொன்னேன், நான் வந்து பழனி பழனி நான் கணக்கன்பட்டியிலுக்கு வந்தேன், அப்போ சாமி பார்க்க போகிறேன்னு. ஓ அவருங்களா, மூட்டை சுவாமிங்களா? நாங்கள் ஆமாண்ணே. ஐயோ சார், அவர்கிட்ட போய் தான் நான் வந்து என் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைஞ்சேன். அதாவது சாமி போய் பார்த்தப்ப சாமி அந்த தம்பி அந்த ஆட்டோ டிரைவரை பார்த்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போடா அப்படின்னு தான் சொன்னாராம். அவரும் பேசாமல் வந்துட்டார். வந்த பிறகு ஒன்றும் இல்லாமல் இருந்தவர் ஓட்டோ வாங்கி டியூ கட்டி இன்னைக்கு சொந்த ஓட்டோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வாழ்க்கையே மாறி போச்சு சார், நல்ல நிலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா வேலை எதுவுமே இல்லாதவரை அப்படி தூக்கி விட்டுருக்காரு. அப்புறம் இன்னொரு சம்பவம், சாமி பார்க்க கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்களும் இது நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது எல்லாம் என்கிட்ட பக்தர்கள் சொன்ன விஷயம்தான், என்கிட்ட நேரடியாக சொன்னது. அப்போ அந்த கணவன் மனைவி என்கிட்ட என்ன தெரியுங்களா சொன்னாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், எதுவுமே இல்லை. ஆனால் சாமியை வந்து பார்த்த பிறகு அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டாங்களாம். அங்கே போயிட்டு அவங்கள அறியாமலே மொதல் கோழி வளர்க்க ஆரம்பித்தாங்களாம். அன் கோழி வளர்க்க ஆரம்பித்து கடைசியில் பண்ணையே வச்சுருக்காங்கன்ட்டு ரொம்ப ஆனந்தமாக என்கிட்ட சொன்னாங்க. அது ஒரு சம்பவம், ஒரு உறுதி ஆயிடுச்சு. சாமி கிட்ட போகிறவங்கள வந்து சாமி உயர்த்தி விடுறாரு, முழு நம்பிக்கையோடு போகிறவங்கள. அதுபோல் மற்றும் ஒரு சம்பவம், இந்த கோபுரங்கள் சாய்வதில்லை படம் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்திருந்தார். அவரும் அவர் கூட ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து வேறு படத்தின் ப்ரொடியூசர். அவங்கக்கிட்ட அந்த ப்ரொடியூசர் கனவுல அவங்களோட குரு போய் சொன்னாராம், கணக்கன்பட்டி என்ற ஊருக்கு போயிட்டு இவரை பாரு, நம்ம சத்குருவை பார்க்க சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் சொன்னாராம். அவரும் அங்கே வந்து அந்த தோட்டத்தில் நாங்கள் காத்துக்கிட்டு இருந்த அன்றைக்கி அவரும் அங்கே காத்துக்கிட்டு இருந்து சாமி பார்த்துட்டு போயிட்டார். அவர் போன போக்குள்ள சந்தோஷமாக தான் போனார். ஆனால் அவரோட அங்கே உட்காந்துருந்து அவருக்கு என்ன பதில் கிடைச்சிச்சின்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் எதுவுமே எங்ககிட்ட பகிர்ந்துக்கல. ஆனால் மகிழ்ச்சியாக போனாங்க. அதுபோல் இன்னும் மற்ற மற்ற சம்பவங்கள்லாம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏதோ ஒரு ஒரு தவறான இடத்துல நம்ம போதனை கற்றுக்கிட்டு இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சாமிக்கு தெரியுது, சாமி நேரடியாக சொல்கிறாங்க, நீ வேறு திசையில் போகிற அப்படின்ட்டு. இந்த சம்பவமும் அங்கே ஒருவருக்கு நடந்தது, அவர் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி பல அற்புதங்களை சாமி நடத்தி கொண்டு இருக்காங்க. சாமி யாரையும் அவர்கிட்ட போகிறவங்கள கைவிட்டதில்லை. ஆனால் முழுமையாக நம்பணும். இதுதான் இன்றைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்ட ஒரு சாமி கிட்ட உள்ள அனுபவங்கள். மற்றும் வேறு ஏதாவது சம்பவங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சத்குரு பகவான் எனக்கு உத்தரவிட்டார்னா நான் உங்ககிட்ட இன்னும் அற்புதமான சம்பவங்கள்லாம் பகிர்ந்துக்கிறேன். இத்துடன் இந்த பகுதியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சத்குரு வாழ்க, சத்குரு பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக வாழ்க வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.